ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, ஆம்பிளிஃபையரில் வந்து சவுண்டு வரலன்னு சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆம்பு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு தான். இதில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, சவுண்டே சுத்தமாக வரலன்ற மாதிரி நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு. செட் ஆனதான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டெல்லாம் வந்து பக்காவானது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 பின் ப்ளக்கை கனெக்ட் பண்ணிவிட்டு செட் ஆன் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். செட் ஆனதான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டு வந்து பர்ஃபெக்டாக ஆனது, ஆனால் சவுண்டு வந்து சுத்தமாக வரலன்ற மாதிரி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஆம்பில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்லாம் இன்பில்டாக வராது, நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி தான் செக் பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு கார் ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துருக்கேன். இதை நம்ம பின்னாடி இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு சவுண்டு வருதா இல்லைன்னு நம்ம ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிவிட்டு சவுண்டு வச்சு பார்க்குறேன். சவுண்டு வந்து சுத்தமாக வரல. மாடியூலையும் நம்ம வந்து மோடெலாம் சேஞ்ச் பண்ணி பார்க்குறோம், அப்பயும் நம்மளுக்கு சவுண்டு வந்து சுத்தமாக வரல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மோடையும் வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு நம்ம fm வச்சு பார்க்குறோம். fm வச்சா ஏறிதான்னு பார்த்தாலும் அதுவும் நம்மளுக்கு சுத்தமாக வரவே இல்லை. சவுண்டு பார்த்தீங்கன்னா வால்யூம் வச்சு பார்த்தாலும் நம்மளுக்கு சுத்தமாக சவுண்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது என்ன ஃபால்ட்டுன்றதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஆம்பை வந்து ஓப்பன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் இருக்கும். அந்த ஸ்க்ரூலாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி நம்ம amplifier ஃபஸ்ட்டு என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சிடும் ஏன் சவுண்டு வரலன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒருமாரி பின்னின்னு இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா volume control, master volume control வந்து பாருங்கள், அதில் வந்து ஒரு ஒயர் கூட கனெக்ட் இல்லை. இது மாதிரி இருந்தால் நம்மளுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் சவுண்ட் வரும்? அதனால தான் இந்த செட்டில் வந்து சவுண்ட் வரல போல். இப்போ இது வந்து எப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வால்யூம் கண்ட்ரோல் வந்து இந்த நட்டு வந்து லூஸாக இருந்திருக்கு போல். அதனால் இவங்க சவுண்டு வைக்கும்போது சேர்த்து ஒயரும் உள்ளே வந்து சேர்ந்து சுற்றி இருக்குது. வால்யூம் கண்ட்ரோலும் சேர்ந்து சுற்றி இருந்ததுனால வந்து ஒயரும் சுத்தமாக சுற்றி அதில் இருக்கிற ஒயர்லாம் வந்து சால்ட்ரிங்லேருந்து கட்டாகி எல்லாமே வெளியே வந்துருக்குது. அதனால தான் நம்மளுக்கு வந்து சுத்தமாக சவுண்டே வரல போல். இப்போ நம்ம இந்த ஒயரெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாம் சவுண்டு வருதா இல்லையான்னு. இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம இந்த வால்யூம் கண்ட்ரோலில் வந்து கனெக்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி கனெக்ட் பண்ணுறது நான் வந்து ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ இந்த வால்யூம் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பின்னு வரும். ஒயரும் பார்த்தீங்கன்னா 6 பின்னு இருக்கும். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா ரிப்பன் ஒயரில் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 3 3 பேராக வந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ரோ ஒரு பேரு, ஃபஸ்ட்டு ரோவில் வந்து 3 ஒயர் ஒரு பேரு, செகண்ட் ரோவில் வந்து 3 ஒயர் ஒரு பேருன்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வால்யூம் கண்ட்ரோலை வந்து ரிமூவ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் நாபை வந்து ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து வால்யூம் கண்ட்ரோலையும் நம்ம வந்து கட்டிங் பிளேட் போட்டு அவுத்துட்டாச்சு. இப்போ இந்த வால்யூம் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6 பின் இருக்கும். இந்த ஒயர்லேயும் பார்த்தீங்கன்னா 6 ஒயர் இருக்கும். 3 3 செட்டு பேராக இருக்கும்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ இந்த 3 ஒயரு 3 3 ஒயர் வந்து எந்தெந்த ஒயரு என்னென்ன பின்னுன்றதை நான் இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இப்போ ஒரு பேர் 3 ஒயர் எடுத்துட்டிங்கன்னா அதில் எப்படியும் ஒரு எர்த் இருக்கும், ஒரு ஆடியோ இன்புட் இருக்கும், ஒரு ஆடியோ அவுட்புட் இருக்கும். அதேமாதிரி தான் இன்னொரு பேர்லேயும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பேரில் வந்து நம்ம எர்த்தை கண்டுபிடிச்சினாலே நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து இன்புட்டு, அதுக்கும் பக்கத்தில் இருக்கிறது வந்து அவுட்புட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு பேரில் இருந்து நம்ம எர்த்தை வந்து இப்போ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒயரில் கண்டுபிடிச்சா பத்தாது, அதேமாதிரி அந்த ஒயரில் கண்டுபிடிச்சது வந்து நம்ம அந்த வால்யூம் கண்ட்ரோல்லையும் ஏன்னா அந்த பின்னு கரெக்டாக எர்த்தில் வந்து எர்த்தில் கொடுக்கணும், இன்புட் வந்து இன்புட்டில் கொடுக்கணும். அதே நான் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ முதல்ல நம்ம ஒயரில் வந்து எது எர்த்துன்றதை வந்து நம்ம இப்போ கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கு நம்மளுக்கு வந்து மல்டிமீட்டர் தேவைப்படும். மல்டிமீட்டரில் வந்து நம்ம ஆப்ஷன் வந்து கண்டினியூட்டியை வந்து செட் பண்ணிவிட்டு இப்போ வந்து 3 ஒயர்லேயும் நம்ம வச்சு பார்க்கணும். ஒரு ஒரு ஒயராக வச்சு நம்ம வந்து செக் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்டிமீட்டர்லேருந்து ஒரு ஒயரை எடுத்து நம்ம அந்த 3 பேரில் ஒரு ஒயரில் வச்சு இன்னொரு ஒயரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஎஸ்பி போர்டுலேருந்து பார்த்திங்கன்னா ஜிஎன்டி கிரவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பின்னில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பின்னில் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பீப் சவுண்டு கேட்கணும். அதுதான் வந்து கிரவுண்ட் ஒயரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டில் வந்து இந்த க்ரீன் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஒயருன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாச்சு. இந்த யூஎஸ்பி போர்டுலேருந்து வர ஒயர் வந்து இந்த ப்ரௌன் கலர் ஒயரு, அதுதான் வந்து கிரவுண்டு. இப்போ ஒரு செட்லேருந்து நம்ம க்ரீன் கலர் ஒயர் தான் வந்து கிரவுண்டுன்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இன்னொரு செட்டில் அதேமாதிரி 3 ஒயரில் வச்சு பார்க்கும்போது பிளாக் கலர் ஒயர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பீப் சவுண்ட் வருது. அதுதான் இப்போ எர்த்துக்கான கண்டினியூட்டி வந்து அதில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த ரெண்டு செட்லேயும் வந்து நம்ம எர்த்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அந்த Volume கண்ட்ரோலில் வந்து கனெக்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நீட்டாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து க்ரீன் கலர் ஒயர் வந்து எர்த்து. இப்போ அதையே நம்ம வந்து Volume கண்ட்ரோலில் வந்து கனெக்ட் பண்ணோம் எர்த்து. இப்போ வந்து Volume கண்ட்ரோலில் வந்து எது எது எந்த ஒயருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Volume கண்ட்ரோலில் வந்து ஃபஸ்ட்டு பின் பார்த்தீங்கன்னா வந்து இன்புட்டு, அதேமாதிரி சென்டர் பின் வந்து அவுட்புட்டு, தேர்டு பின் வந்து கிரவுண்டு. இப்போ நம்ம வந்து Volume கண்ட்ரோலில் ஈஸியாக உங்களுக்கு எல்லா பின்னும் எது எதுக்குன்னு தெரிஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் வந்து எர்த்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ முதல்ல நம்ம எர்த்தை வந்து இப்போ சால்ட்ரிங் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எர்த்தை வந்து அந்த லாஸ்ட்டு பின்னில் சால்ட்ரிங் பண்ணிட்டோம்னா அது பக்கத்தில் இருக்கிற பின் வந்து அவுட்புட்டு, அது பக்கத்தில் இருக்கிற பின் வந்து இன்புட்டு. இப்போ இதுமாதிரி தான் நம்ம வந்து ரெண்டு பேரையும் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு பேருக்கும் வரும். இப்போ நம்ம இன்னொரு பேரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளாக் கலர் ஒயர் தான் நம்ம எர்த்தாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். இப்போ அந்த ஒயரை எடுத்து அதேமாதிரி Volume கண்ட்ரோலில் பின்னாடி பக்கம் இருக்கிற அந்த 3 பின்லேயும் நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணிட்டோம்னா லைனாக நம்மளுக்கு வந்து இப்போ பர்ஃபெக்டாக வந்துடும்னு நினைக்கிறேன். ஆடியோ வந்து கேட்குதான்னு பார்ப்போம். இப்போ இது மட்டும் தான் ஃபால்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு வந்து ஃபர்தராக வந்து இதில் சவுண்டு வருதா இல்லையா நம்ம செக் பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து சால்ட்ரிங் பண்ணுறேன். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம செட் ஆன் பண்ணி ஆடியோ வருதா இல்லைன்றதை செக் பண்ணலாம். அப்படி ஆடியோ வந்துட்டுனா இதுதான் ஃபால்ட்டாக இருக்கும். அப்படி ஆடியோ மறுபடியும் வரலாம் நம்ம வந்து மறுபடியும் நம்ம ஆடியோ போர்டை தான் வந்து செக் பண்ணி ஆகணும். இப்போ நான் எல்லாத்தையும் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ செட் ஆன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ வருதா இல்லையான்னு. ஸ்பீக்கரை நான் வந்து பின்னாடி கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து செட் ஆன் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். செட்டில் சவுண்டு வருதான்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்காவாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம Volume கண்ட்ரோல் அட்ஜஸ்ட் பண்ணி சவுண்டு ஏறுதா இல்லையா நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து சவுண்டு வருது. இப்போ FM தான் நான் வந்து ப்ளே பண்ணுறேன். FMல வந்து சரியாக டவர் கிடைக்கல, அதான் உங்களுக்கு அந்த இறைச்சல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம அதில் ஆடியோ எப்படி இருக்குன்னு நம்மன்றதை செக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ப்ளூடூத் வந்து கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளே பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி இருக்குன்றதை வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபால்ட்டாக வந்திருக்கு. இதை நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, finally thanks for வாட்சிங்.